சம்பவங்கள் என் கல்யாணத்திலே பாருங்கோ. கல்யாணம்லாம் ஆயிடுத்து. நான் என் ஒய்ஃபை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். அவளை லவ் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்னா, அடுத்த தடவை உன்னை வந்து பார்க்கும்போது மாப்பிள்ளையாக தான் வருவேன். சும்மா இந்த பீச்சுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு நான் சொல்லும்போது ஏர்ஃபோர்ஸில் ஜம்முவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவள் திருவனந்தபுரத்தில் இருக்கா. நான் சொல்லிட்டு போயிட்டேன், இன்னும் அடுத்த வருஷம் கல்யாணம் ஆக போகுதுங்கிற ஒரு தைரியத்தில். எங்கள் அப்பாவுக்கு நான் மூத்த பிள்ளை, அவள் அப்பாவுக்கு மூத்த பொண்ணு. ரெண்டு பேரும் கல்யாணத்தை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறான். எங்கேயும் சம்பளம் கையை விட்டு போயிடுமோ, வராதோ, பையன் காப்பாற்றுவானோ மாட்டானோ, கல்யாணத்தை பற்றி பேச மாட்டேங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் பேசலை. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்ணி கடைசியில் கல்யாணம் ஓகே ஆகி 4 வருஷத்துக்கு அப்புறம் ஜானவாசத்தன்னைக்கு அவ பொண்ணை கூப்பிட்டு வாங்கோன்னு சொல்லும்போது தான் நான் அவளை பார்த்தேன். என்ன சௌக்கியமாக இருக்கியா அப்படின்னு கேட்டேன். இதுதான் எங்களுடைய லவ். என் குழந்தைகள்ட்ட சொல்லு, இப்படி லவ் பண்ணு, நான் உன்னை கட்டி வைக்கிறேன். கண்ட காதல குதிரையில் லவ் பண்ணுறது என் உயிரை வாங்காத அப்படின்ட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ணலவா, கரெக்டாக பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த ஜென்ரேஷன் அடுத்தது எப்படியோ அது அவன் இஷ்டம். கல்யாணம் ஆகி 4 வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகிருக்கு. எல்லாம் முடிஞ்சாச்சு. கல்யாணம் ஃபஸ்ட் நைட்டு நானும் அவளும் போகிறோம். அது கிராமம், நான் நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே ஏகப்பட்ட மரம் வளர்ந்துருக்கு. இந்த மரம், அது சின்ன ரூம், அதில் ஒரு ஜன்னல். இந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து இந்த மரத்தோட கிளையில் பட்டு அந்த கிளை வந்து அப்படியே இந்த ஜன்னல்கிட்ட ஒரு அப்படி போயிடும். யாரோ எட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது. நான் பார்த்தேன், என்னடா இதுன்னு பார்த்தா மரம். சரி போட்டுன்னு விட்டேன். உள்ளே ஃபேன் இல்லை. ஃபேன் இல்லாமல் தூங்க முடியாது. உடனே எங்கள் சித்தப்பா வந்தார். கணேஷ், உள்ளே ஃபேன் இல்லை, முதல்ல ஃபேனுக்கு அரேஞ்ச் பண்ணி கீழே வா. மேலே போடான்னு கீழே கொண்டு வந்துட்டார். நான் ஃபேன் இருந்தால் ஏதோ 4 வருஷம் கழிச்சு பொண்டாட்டி பார்க்குறோம், ஒன்றும் வேண்டாம் நாங்கள் படுத்துக்கிறோன்னு. ஃபேன் இல்லாமல் அவர் ஒன்றும் பொண்ணோட அப்பாட்ட ஃபேனே இல்லையே இல்லை. நான் இப்போ ஃபேன் கேட்டால் எங்கே போவேன் திடீர்னு கேட்டார். அப்பா வர பையன் போக மாட்டான் மேலே. இல்லை இவர் சொல்கிறார், என்ன கேட்கவே இல்லை. மேலே போகணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நான். இது என் கல்யாணம், காத்திருக்கிறது எம்பொண்டாட்டி. அதை பற்றி கவலையே படல.
நான் சொன்னேன், சித்தப்பா வேண்டாம், சும்மாறா, சும்மா இப்படியெல்லாம் விட்டு கொடுத்தா தலைக்கு மேலே வருவாங்க, ஃபேன் இல்லாமல் போகாதே, நீ போகக்கூடாது. அப்புறம் அவரை கெஞ்சி, ஃபேன் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது நான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு தானே எப்படியா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னேன். உள்ளே போய் பார்த்தா அந்த பள்ளியறை பட்சணம்னு ஒன்று வைப்பா. பள்ளியறை அன்றைக்கி பட்சணம் வைக்கணும் மாப்பிள்ளைக்கு, அல்வா இதெல்லாம். அது ஒன்றுமே வைக்கல. ஏய் பள்ளி பட்சணம் வைக்கலடா அப்படின்னாரு. உடனே ஒரு ஆள் சைக்கிளில் போய் ஏதோ லாலா மிட்டாய் கடையிலேருந்து ஒரு அல்வாவும், இது ஆக்சுவலாக அவள் பண்ணி தான் கொடுக்கணும்னு சட்டம், அதுவே கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடையில் வாங்கிட்டு வந்துருக்கான், சாப்பிடாத. ஏ ஒன்று ஒன்றுக்கு சொல்லிட்டு தான் அப்புறம் என்னடா இது 4 வருஷம் காத்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருண்டா, சும்மா இருங்க நீங்கன்னு ஒரு மாதிரி ஃபஸ்ட் நைட்டு போயிட்டேன். ரூமுக்குள்ளே போனால் ஒரே இருட்டாக இருக்கும். எனக்கு இருட்டே பிடிக்காது இன்றைக்கி வரைக்கும். ஒரு சின்ன விளக்காவது இருக்கணும், அதில் நான் தூங்க மாட்டேன். அதுக்காக நான் சொன்னேன், விளக்கு இல்லையே சொல்லிட்டு கீழே போய் விளக்கை பார்க்கலான்னு நான் கதவை திறந்தேன். முதல் படியில் என் மச்சினன் உட்காந்துருக்கான். என்னடான்னு, இல்லை அந்த கதவுக்கு தாப்பா கிடையாது. எத்தனை குடும்பம் இருக்கும் ஃபஸ்ட் நைட்டில், இவ்வளோ குடும்பம் யாரும் அனுபவிச்சிருக்க மாட்டா. நான் அனுபவிச்சிருக்கேன். இதெல்லாம் இந்த பிள்ளையார் சுழியில் எழுதியிருக்கேன் எல்லாத்தையுமே. அப்புறம் தாப்பாடெலாம் வேணாம்டா, நான் என்ன உங்கள் அக்காவை என்ன கடத்தினா போகிறேன், அவள் இங்கே தான் இருக்கா, நானும் இங்கே தான் இருக்கேன், ஒன்றும் ஆகாது, நீ போ நான் பார்த்துக்கிறேன். சின்ன பையனை போய் இங்கே வந்து காவலுக்கு உட்காந்துறாங்கன்னு போயிட்டேன். அப்புறம் நான் கீழே வந்து, மாப்பிள்ளை என்னாச்சு, கீழே வந்தால் என்னாச்சு என்னாச்சு, ஒன்றும் ஆகலை, ஒன்றுமே ஆகலை.